தமிழ் திரைப்படங்களில் பணியாற்றும் தென்னிந்திய திரைப்பட இசையமைப்பாளரும் பாடகரும் ஏறத்தாழ 36 ஆண்டுகளாக வாழ்க்கையில் தமிழ், கன்னடம், தெலுங்கு, மலையாளம் ஆகிய மொழி திரைப்படங்களுக்கு பாடல்களையும் பின்னணி இசையும் வழங்கியுள்ளார். 400க்கும் மேற்பட்ட திரைப்படங்களுக்கு இசையமைத்துள்ளார். இவர் இயற்பெயர் தேவநேசன் சொக்கலிங்கம். இவர் பிறப்பு நவம்பர் 20, 1950. இவரது பூர்வீகம் வேலூர் மாவட்டம் ஆற்காடு அருகிலுள்ள மாங்காடு கிராமமாகும். தேவா பல கானா பாடல்களை எழுதியும் அப்பாடல்களை தானே பாடியும் உள்ளார். இவருடைய கானா பாடல்கள் பெரும்பாலும் சென்னை தமிழில் இருக்கும். இவர் மேற்கத்திய இசைக்கருவிகளை கையாளும் திறன் படைத்த மாஸ்டர். தன்ராஜிடம் மேற்கத்திய இசையமைப்பின்றவர் இவர் தேனிசை தென்றல் என்று அழைக்கப்படுகிறார். தேவா 1950 நவம்பர் 20 அன்று சொக்கலிங்கம், கிருஷ்ணவேணி ஆகியோருக்கு மகனாக பிறந்தார். சிறு வயதில் கூட தேவா இசையுலகில் ஈர்க்கப்பட்டார். சந்திரபோசுடன் இணைந்து இவர் பல இசை நிகழ்ச்சிகளை நிகழ்த்தியுள்ளார். ஜே.பி. கிருஷ்ணாவிடம் பாரம்பரிய இசை கற்றுக்கொள்ளத் தொடங்கிய இவர் தன்ராஜுடன் தொடர்ந்து லண்டனில் உள்ள ட்ரினிட்டி இசைக்கல்லூரியில் மேற்கத்திய இசையில் ஒரு படிப்பை முடித்துள்ளார். இவரது மகன் ஸ்ரீகாந்த் தேவாவும் ஒரு இசையமைப்பாளர். அதேபோல இவரது சகோதரர்களான சபேஷ், முரளி இசை இரைட்டர்களாக உருவாகியுள்ளார்கள். இவரது மருமகன் ஜெய் ஒரு நடிகராவார். திரைப்படத்திற்கு வருவதற்கு முன்பு தேவா தூர்தர்ஷன் பொதிகை தொலைக்காட்சியில் சிறிது காலம் பணியாற்றினார். வயலும் வாழ்வும் என்ற நிகழ்ச்சியில் பாடல்களுக்கு இசையமைத்தார். அந்நாட்களில் தேவாவின் சகோதரர்கள் இளையராஜாவுடன் பிற இசையமைப்பாளர்களின் இசைக்குழுவில் இசைக்கருவிகளை வாசித்து வந்தனர். இவரது முதல் திரைப்படம் மனசுக்கேத்த மகராசா 1989 வெளியிடப்பட்டது. பின்னர் வைகாசி பொறந்தாச்சு என்ற திரைப்படத்தில் பணியாற்ற அழைக்கப்பட்டார். வைகாசி பொறந்தாச்சு வெளிவந்த பிறகு இவரது பெயர் தமிழ் சமூகம் முழுவதும் அறியப்பட்டது. சிறந்த இசையமைப்பாளர் எம்.எஸ். விஸ்வநாதன் இவரை தேனிசை தென்றல் என்று அழைத்தார். இதுவரை தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் ஆகிய மொழிகளில் ஏறத்தாழ 400க்கும் மேற்பட்ட திரைப்படங்களுக்கு இசையமைத்துள்ளார். சமய பக்தி திரைப்படங்களில் பாடல்களாகவும் இவர் பிரபலமானவர். ரஜினிகாந்த் நடித்த அண்ணாமலை 1992, பாஷா 1995 ஆகிய திரைப்படங்களில் இசையமைத்ததற்காக இவர் பரவலாக பாராட்டப்பட்டார். தேவா 1996 36 திரைப்படங்களுக்கு இசையமைத்தார். நடிகர் அஜித், விஜய் ஆகியோருக்கு இவரது இசை பெரும் பங்கு வகித்தன. 2014 அனிருத் ரவிச்சந்திரனின் மான் கராத்தே படத்தில் ஒரு கானா பாடலை பாட தேவாவை தேர்ந்தெடுத்துள்ளார்கள். இவர் வாங்கிய விருதுகள் 1990இல் தனது முதல் சிறந்த இசையமைப்பாளருக்கான தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதை பெற்றார். 1992இல் தமிழக அரசின் கலைமாமணி விருதை பெற்றார். 1995 ஆசை படம் இவருக்கு மற்றொரு மாநில திரைப்பட விருதை பெற்றுத்தந்தது. பாஷா படத்திற்கான தமிழ்நாடு கலை மற்றும் கலாச்சார அகாதமி பெருமை பெற்றார். கதை எழுதுவதிலிருந்து திரையிடுதல் வரை உலகிலேயே மிக வேகமாக முடிவைக்கப்பட்ட திரைப்படமான சிவப்பு மழை படத்திற்காக கின்னஸ் உலக சாதனை விருதும் பெற்றார்.
தினகரன், சினிமா எக்ஸ்பிரஸ், இசுகைன் போன்ற பிரபல பத்திரிகைகளின் விருதுகளையும் இவர் பெற்றுள்ளார். கன்னட திரைப்படமான அமிர்தா வர்ஷினி சிறந்த இசையமைப்பாளருக்கான பிலிம்பேர் விருதை வென்றார். இவர் இசையமைத்த திரைப்படங்கள் 1989 மனசுக்கேத்த மகராசா, வைகாசி பொறந்தாச்சி, 1990 நம்ம ஊரு பூவாத்தா புதுமனிதன், 1993 ரோஜாவை கில்லாதே, மூன்றாவது கண், 1994 ஆசை, பாஷா, 1997 நேருக்கு நேர், பொற்காலம், 1998 நட்புக்காக மற்றும் பல படங்களுக்கு இசையமைத்துள்ளார். Deva அவர்கள் திரையில் தோன்றிய படங்கள் 1998 உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், 1999 சின்ன ராஜா, 2004 அடிதடி, 2009 மோதி விளையாடு.